என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைட்டு போட்டாச்சா? எங்கே லைட்டு போட்டேன்? இருட்டாக இருக்குது, லைட்டு போட்டேனா? லைட்டே நான் போடவே இல்லை. ஒருவேளை நீங்கள் லைட்டு போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தோசை, கடலை சட்னி. சரி, லைக் போட்டாச்சு. ஓ, லைக் போட்டாச்சா? நீங்கள் அதுக்கு முன்னாடி என்ன படிச்சு என்ன எழுதியிருக்கீங்க பாருங்கள். லைட்டு போட்டாச்சுன்னு போட்டிருக்கீங்க. என்ன சாப்பாடு? நான் வந்து நெல்லுச்சோறும் முட்டை குழம்பும் சாப்பிட்டேன். நீங்கள் கடலை சட்னி சாப்பிட்டீங்களா இல்லை கடலை சட்னி சாப்பிட்டீங்களான்னு எனக்கு தெரியாது. வணக்கம். வருங்கால சித்தம் என்னது சித்த வருங்கால சித்த இனியர் வணக்கம் ஐயா. இனியர் வணக்கம் பிரியா. சாப்பிட்டாச்சா ஐயா? ஐயா நான் சாப்பிட்டேன் ஐயா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் 20. மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், வரவேற்கிறேன்.
அதை வந்து அந்த 20 விருப்பத்தை தொடுவதெல்லாம் எனக்கு ரொம்ப அரிது தான். சித்த மருத்துவர் ஐயா என்ற போட்டேன், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு. அப்படியா? சரி, மிக்க மகிழ்ச்சி. மின்மினி பூச்சி Ram தம்பி வணக்கம். வணக்கம். சாப்பிட்டாச்சா? உடலும் உள்ளமும் நலமா? சாப்பிட்டீங்களா? பச்சை கடலை, பச்சை கடலை, இந்த பச்சை பட்டாணின்னு சொல்லுவாங்களே அந்த கடலையா? நான் பொண்ணு ஐயா. நான் ஐயா இல்லை, அம்மா ஐயா. நீங்கள் பொண்ணா? பொண்ணுனா ஒரு அதாவது 21 வயசு பொண்ணு, 22 வயசு பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கடந்து முடிஞ்ச பிறகு இந்த ஆங்கிலத்தில் சொல்கிறாங்களே ஆன்ட்டி, அந்த நகர்வுகளுக்கு நம்ம நகர்ந்து விடுகிறோம். கேபி ஹாய் சார், வணக்கம். உங்கள் வீட்டில் என்ன சமையல்? நெல்லுச்சோறும் முட்டை குழம்பும் பிரியா. நீங்கள் என்ன சமைச்சிங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? How are you sir? I am fine. Where are you from you? சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க Ram தம்பி? நான் நெல்லுச்சோறும் முட்டை குழம்பும் சாப்பிட்டேன். அன்பிற்கினிய சகோதரி அவர்களே. அதே தான் சூப்பராக இருக்கும். ஓ சரி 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 சரி. பச்சை பட்டாணி நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாதே. சரி, ஒரு நாள் எனக்கு சமைத்து தாருங்கள், சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்கு என்று. சரிங்களா? நாகம்மா Ram சாப்பிட்டாச்சா? Ram உங்களுக்கு லைக் போட்டாச்சு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். ஆனால் விருப்பத்தை பதிவு பண்ணவே இல்லை. பொய் பேசுகிறீங்க பார்த்தீங்களா? பரவாயில்ல விடுங்க. பிரியா ஏன் குத்துறீங்க? வெளிச்சத்துக்கு வாங்க. ஆமாம், என்னுடைய முகரை கட்ட நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. என்னுடைய முகரையை நானும் படுத்துட்டேன். இந்தா தெரியுதா? தெரியல.
எந்த வயதாக இருந்தால் என்ன, திருமணமானால் ஆண்டி அங்கிள் தானே Ram தம்பி. ஆமாம் ஆமாம், வெளிச்சத்துக்கு வந்தாச்சு. நான் ஏன் பொய் பேச போகிறேன்? உங்கள் மூஞ்சியை காமிச்சாச்சே, காமிச்சிட்டேனே. சூப்பர், நன்றி, மிக்க மகிழ்ச்சி. முகம் நன்றி, மிக்க மகிழ்ச்சி. KP, where are you from? I am from the Sivaganga. You where are you from? உங்களுடைய பேர் என்ன? உண்மையிலே வந்து 4 நபர்கள் வந்தாங்க. 4 நபர்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறீங்க. ஆனால் வந்து விருப்பத்தையே காட்டவே இல்லை. என்னுடைய பூச்சி வந்தாங்க, பூச்சியும் காணாம், பூச்சியும் பறந்து போயிருச்சு போல். செங்கல்பட்டு. ஓ சரி சரி சரி, செங்கல்பட்டா? Ram தம்பி, உங்கள் உடன் பிறப்பு, உடன் பிறந்தவர்கள் என்று பார்த்தால் நான் பிறக்கும்போது பிறக்கலை, எல்லாமே எனக்கு முன்னாடி பிறந்தவர்கள் தான். 2 அண்ணன் ஒரு அக்கா. ஏன் கோபம்? எதற்காக கோபம்? 1 2 3 4 பல்லு, 4 பல்லு மேலே ஒரு 4 பல்லு, 8 பல்லு இருக்கும், அழகாக இருக்கும் போல். அடாடாடாடாடா. கேபி 9604, ஏன் சிரிக்கிறீங்க? நீங்கள் எந்த ஊர்லேருந்து பதிவு பண்ணுறீங்க? உங்களுடைய பேர் என்ன?
ஆமாம், பூச்சியை காணாம. தமிழ் புலவரே வணக்கம். தமிழை காக்க வந்த திருவள்ளுவரே, தமிழ் மொழிக்காக உயிர் விடும் திருப்பூர் குமரனே, வாங்க வாங்க வாங்க. அன்பிற்கினிய சகோதரர் அவர்களே வணக்கம். சாப்பிட்டீங்களா? சரி, வந்ததுதான் வந்தீங்க, உங்களுடைய விருப்பத்தை பதிவு பண்ணவே மாட்டீங்க பார்த்தீங்களா? நீங்கள் என்னை விட வயது மூத்தவர், அப்போ நீங்கள் அங்கிள் தானே ஐயா? என்ன 18 வயதா? இன்னும் ஓட்டு போடக்கூடிய வயது கூட எனக்கு இன்னும் எட்டவில்லை. அப்போ வந்து உங்களை விட நான் மூத்தவர். அப்போ நீங்கள் கடைக்குட்டியா? ஆமாம்மா, கடைக்குட்டி. கடைக்கு அப்புறம் பெரிய பெரிய பேரங்காடி குட்டி. பேரங்காடின்னா பெருங்கடை அப்படி இந்த சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்கிறோம்ல, அதுக்கெல்லாம் வந்து தமிழில் வந்து பேரங்காடி. அதெல்லாம் யாருமே பயன்படுத்துறது கிடையாது. ஆமாம், பேரங்காடி குட்டி. திண்டுக்கல் பசங்க வணக்கம். உங்களுக்கு 18 ஐயா? ஆமாம், உண்மைதான், 18 இப்பொழுதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஓட்டு அந்த அடையாளத்தை கூட இன்னும் பதிவு பண்ணவே இல்லை. பார்ப்போம். Ram சாப்பிட்டியா Ram? கறி குழம்பு. என்ன கறி குழம்பு? 38 சொன்னீங்க ஐயா. அது வர்றதுக்கு எப்படியும் வந்து இன்னொரு 17 18 வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன் அந்த வயசு எட்டுவதற்கு. என்ன விருப்பத்தை பதிவு செய்ய வேண்டும் புரியவில்லை எனக்கு. விருப்பம் என்றால் லைக், ஆங்கிலத்தில் சொல்கிறோம்ல லைக். ஆனால் அதை மட்டும் பதிவு பண்ணவே மாட்றாங்க. எனக்கு தமிழ் தெரியாது மச்சான். ஏயா உங்களுக்கு தெரியாது? முடிஞ்சா வேலைக்கு போயிட்டு வந்தாச்சா? அட போப்பா, உங்கள்கிட்ட எதையும் பேச முடியாது. ஏதாவது பாடம் எடுத்துக்கிட்டு இருக்க எப்போ பாரு. யார்கிட்ட வந்து உரிமையாக பேச முடியும்? யார்கிட்ட வந்து வம்புழுக்க முடியும்? யார்கிட்ட வந்து சண்டை போட முடியும்? ரோட்டில் போகிறேன் வரவேன்ட்டு எல்லாத்தையும் சண்டை போட முடியுமா? அவர்களிடம் போய் உரிமையாக பேச முடியுமா?